வன்னியர் சமுதாய ஒருங்கிணைத்த சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக சேப்பாக்கத்தில் அமைந்துள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை சேப்பாக்கத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய வன்னியர் கூட்டமைப்பினர், தமிழகத்தை தமிழர்கள் அழுவதற்கு முயற்சிகள் எடுக்கப்பட வேண்டும். பராமரிப்பு இல்லாத சொத்துக்களை நன்றாக பராமரித்து வருங்காலத்தில் இளைஞர்களுக்கு பயன்படும் வகையில் அமைப்பது எங்களுடைய குறிக்கோள்களில் ஒன்றாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எங்களுக்கு விகிதாச்சாரம்படி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும், அனைத்து சமூகத்தினருக்கும் கொடுக்கும் இடஒதுக்கீடு எங்களுக்கும் வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
அதாவது 120 வன்னியர் சங்கங்கள் ஒருங்கிணைஞ்சு எங்களை உருவாக்கி இருக்குது. எங்களுடைய சங்கத்தினுடைய பேர் தமிழ்நாடு வன்னியர் கூட்டமைப்பு. என்னுடைய தலைவர் நான் தங்க திருமாவளவ கச்சிராயர். நாங்கள் வந்து பல்லவ வம்சத்தினுடைய நேரடி வாரிசு. எங்கள் வீட்டில் பல்லக்கெல்லாம் இருக்குது. இவர் செக்ரட்டரி ஜெய்ஹரி. இப்போ எங்களுடைய நோக்கம் என்னென்னா, ஒரு காலத்தில் ஆண்ட பரம்பரையாக இருந்த வன்னியர் சமுதாயம் மிகவும் பின்தங்கிய நிலையில் போயிடுச்சு பொருளாதார ரீதியில். மீண்டும் பொருளாதார ரீதியில் முன்னெடுக்கிறதுக்கு என்ன நடவடிக்கையோ அதை நாங்கள் எடுப்போம்.
வன்னியர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக இங்கே சிதறி கிடக்கின்ற வன்னியர் சங்கங்களை ஒன்றிணைத்து நாங்கள் இப்போ இந்த அமைப்பு உருவாக்கியிருக்கோம். இதன் மூலமாக அரசியலில் இருந்து தனியாக சமுதாயத்திற்கு சேவை செய்யக்கூடிய வன்னியர் சங்கங்களை ஒன்றிணைத்து வன்னிய மக்களுடைய முன்னேற்றத்துக்காக இந்த சங்கமானது அரும்பாடுபடும் என்பதையும், இதன் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கிற வன்னியர் சொத்துக்களை ஒருங்கிணைத்து அதை கிடைக்கிற வருமானத்தை வன்னியர்களுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற நோக்கத்துக்காகவும், இதுக்கு பிறகும் கல்வியில் வேலைவாய்ப்பில் மட்டும் இடஒதுக்கீடு கேட்காம அரசியலிலும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும், அதிகாரம் வேண்டும் என்றதை இந்த சங்கம் முன்னடியாக எடுத்துகிட்டு போயுது.